Swiss Tamil T V உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய இனிமையான வணக்கங்கள். மற்றும் ஒரு எபிசோட் மூலமா உங்க அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சியா இருக்கு. சுவிட்சர்லாந்துல இடம்பெறக்கூடிய சுவாரஸ்யமான பல்வேறு விடயங்களை ஒவ்வொரு வார இறுதியிலையும் நாங்க எங்களுடைய சுவிஸ் தமிழ் டிவி ஊடகத்தினூடாக தந்துட்டு இருக்கிறோம். அப்படி இந்த வாரத்திலும் ஒரு சுவாரஸ்யமான விடயத்தை தான் தரப்போகிறோம். அதனால இந்த செய்தியும் உங்களுக்கு சுவாரஸ்யத்தன்மை குறையாதபடி இருக்க போகுது. இந்த செய்தியை பார்க்கிறவங்களுக்கு நமக்கு எதுக்குடா வம்பு, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் அப்படிங்கிற சினிமா டயலாக் உங்களுக்கு நினைவுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பக்கத்து வீட்டுல விழுந்த பந்தை பொறுக்க போன தாத்தாவுக்கு ஏற்பட்ட பங்கம், ஆயிரம் பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்ட கொடுமை கேட்கவே கொஞ்சம் ஆச்சரியமா தானே இருக்கு. உண்மையில அப்படி என்னதாங்க நடந்துச்சு அப்படின்றத அறிகிறதுக்கு ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்க பாருங்க. அதுக்கு முன்னாடி அன்பான உறவுகளை நாங்க உங்கள்கிட்ட கேட்கறது ஒன்னே ஒண்ணுதான், எங்களுடைய சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். துர்கவ் கண்டோன்ல இருக்கிற ஐம்பத்தாறு வயதான ஒரு நபர் தன்னோட பேரன் போல் விளையாடிட்டு இருந்திருக்கார் போல இருக்கு. அந்த பந்தை எடுக்கிறதுக்கு பக்கத்து வீட்டுக்கு போனாருங்க. அதாவது பக்கத்து வீட்டு தோட்டத்துல இருந்து அந்த போல் எடுக்க போனாரு. ஆனா பந்தை எடுக்க போனவர் அது கூடவே நீதிமன்றத்துக்கும் போக வேண்டிய துர்ப்பாக்கிய நிலையும் ஏற்பட்டுடுச்சு. அதாவது அந்த பக்கத்து வீட்டுல ஒரு பெண்மணி இருந்திருக்காங்க. அவங்க போன ஐம்பத்தி ஆறு வயதான நபர் மீது அவமதிப்பு அத்தோடு அத்துமுறல் போன்ற காரணங்களுக்காக புகார் அளிச்சிருக்காங்க. அதனாலதான் அவர் ஆயிரத்து நூறு பிராங்குகள் நீதிமன்றத்தில் அபராதம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இருந்தாலும் அபராதம் எல்லாம் கொடுக்க முடியாதுங்க, நான் தரவே மாட்டேன் அப்படின்னு குறித்த நபர் வாதிட்டு இருக்காரு. அத்தோட இந்த சம்பவம் பற்றி டாக்லாட் என்ற இணையதளம் எப்படி சொல்லுதுன்னா, இந்த சம்பவம் கடந்த செப்டம்பர் மாதம் தான் நடந்துச்சு. அந்த நபர் தன்னோட மகன் மற்றும் குடும்பத்தோட துர்காவுல இருக்கிற ஒரு வீட்டுல வசித்து வராரு. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நீதிமன்றத்துல விளக்கம் அளிக்கும் போது பக்கத்து அடுக்குமாடி குடியிருப்பினுடைய வாடகைதாரர் ஒருத்தரோட இவருக்கு அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டுச்சாம். அது பற்றி கருத்து சொன்ன ஐம்பத்தி ஆறு வயதான நபர் சொல்லும் போது, ஒரு முறை என்னோட மனைவி பூக்களுக்கு தண்ணீர் ஊற்றும் போது இவ்வளவு தண்ணீரை பயன்படுத்த வேணாம் அப்படின்னு அவளை கூப்பிட்டாள். இன்னொரு முறை என் மனைவி வெளியே மொட்டை மாடியில போன்ல பேசிட்டு இருக்கும் போது ஏன் இவ்வளவு நேரம் போன்ல பேசுறீங்க அப்படின்னு கத்துறாங்க. இப்படி எங்களோட எப்பவுமே அடிக்கடி வீண் வம்புக்கு வாராங்க அப்படின்னு அந்த ஐம்பத்தாறு வயதான நபர் சொல்றாரு. சம்பவ தினமான அன்னைக்கு தோட்டத்துல விளையாடி கொண்டிருந்த தன்னுடைய பேரனோட பந்து பக்கத்து வீட்டு வளாகத்துக்குள்ள போனதாலதான் அதனை மீள எடுக்கிறதுக்கு தாத்தா விரும்பியிருக்காரு. ஐம்பத்தாறு வயதான அவர் அந்த பக்கத்து வீட்டுக்கு போன போது பல மாதங்களாக புகைந்து கொண்டிருந்த சண்டை பற்றி எரிய தொடங்கி இருக்கு. பிறகு என்ன, வேலிச்சண்டை கோழிச்சண்டையாகி வாக்குவாதம் முற்றித்தான் போச்சு. பக்கத்து வீட்டு பெண் ஓடி வந்து அந்த மனிதனை கோபமா திட்டி தீர்த்திருக்காங்க. இதையெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு இருந்த முதியவர் ஒரு கட்டத்துல பொறுமை இழந்த அந்த பெண்ணை பார்த்து தகாத வார்த்தை பிரயோகம் ஒன்ன சொல்லிட்டு நிறுத்தடி என ஆபாசமா கத்தியிருக்கார். ஆனா இந்த குற்றச்சாட்டை அவர் மறுத்திருக்காரு. தகாத வார்த்தை பிரயோகம் நான் உபயோகிக்கல அப்படின்னு அவரை பார்த்து புத்தி சுவாதீனமான பெண் எனத்தான் திட்டியதாகவும் சொல்றாரு. அதுக்கப்புறமா துர்கவ் கண்டோ நீதிமன்றத்தில் இது தொடர்பாக இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் அந்த நபர் அவமதிப்புக்காக பல முறை மன்னிப்பு கேட்டிருக்கிறதா குறிப்பிட்ட ஊடகம் சுட்டிக்காட்டுது. இருந்தாலும் விசாரணையில பக்கத்து வீட்டுக்கார பெண் ஆஜராகல அப்படின்னு சொல்லப்படுது. தொடர்ந்து நீதிமன்றம் அந்த நபரை விடுவிச்சதோட அரசு தரப்பு தண்டனை உத்தரவு செல்லாது என அறிவிச்சு அவருடைய அபராத தொகையை ரத்தும் செஞ்சாங்க. ஏன்னா அவர் தான் செஞ்ச எல்லாத்தையுமே ஒப்புக்கொண்டார். அத்தோட வேண்டுமென்றே செயல்படல அப்படின்னு தெளிவாகுது. பக்கத்து வீட்டு சொத்துகளுக்குள்ள நுழைய தடை விதிக்கப்பட்டிருக்கிறத அவரால் அங்கீகரிக்கவோ அல்லது அறிந்திருக்கவோ முடியாது என்றும் நீதிபதி வலியுறுத்தியும் இருக்கார். இப்படியான சுவாரஸ்யமான தகவல்கள் தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் டிவியில நாங்க தந்துட்டே இருப்போம். அதனால மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி எங்களோடய இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திக்கலாம்.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். triple W dot Swiss Tamil twenty four dot com.